ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கைத்தொழில்.com சேனலில் கார்னர் எப்படி திருப்பலான்றதை பார்க்க போகிறோம். நம்ம நார்மல் not கூடைக்கு எப்படி மூளை திருப்பலான்றதை பார்க்க போகிறோம். இந்த மூளை திருப்புறது நிறைய பேர் கேட்குறீங்க, அது வந்து எப்படி வருது அப்படின்றதையும் கேட்குறீங்க. அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோவாகவே கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோ ஒரு ரோலில் நம்ம வந்து கூடை போட்டிருப்போம். அந்த கூடையில் தான் நான் வந்து கார்னர் திருப்புறதையும் சொல்லியிருப்பேன். இது வந்து பிகினர்ஸ்க்காக தான் நான் இது வந்து போட்டிருக்கிறேன். இதை பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். உங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதாக இருந்தாலும் கைத்தொழில்.com யூடியூப் சேனலுக்கு ஷேர் பண்ணலாம். ஷேர் பண்ண வேண்டிய நம்பர் டிஸ்பிளே ஆகுது, அந்த நம்பருக்கு உங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பார்ப்போம். இப்போ பாருங்கள், நான் வந்து இது வந்து சாதாரணமாக பேஸ் போட்டு வச்சுருக்கிற ஒரு கூடைக்கு, அந்த பேஸ் போட்டு வச்சுருக்கிற கூடைக்கு நம்ம வந்து எப்படி முக்கு திருப்பலான்றதை பார்க்க போகிறோம். பாருங்கள், நான் பார்த்தீங்கன்னா பேஸில் வந்து 7 போட்டிருக்கேன். மொத்தம் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இது சென்ட்ருக்கு மேலே 3 போட்டிருக்கிறேன், கீழே 3, மொத்தம் 7 போட்டிருப்பேன். இது சென்ட்ரு, அதுக்கு மேலே 3 போட்டிருக்கிறேன், கீழே 3 போட்டிருக்கிறேன், மொத்தம் 7 போட்டிருக்கிறேன். இப்போது இதில் வந்து எப்படி கார்னர் திருப்பலான்றதை பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து கார்னர் திருப்பும்போது எனக்கு வந்து ஒரே மாதிரி வரமாட்டேங்கி அந்த மாதிரியும் சொல்கிறீங்க. அதாவது ஏற்ற இறக்கமாக வருது, ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வரமாட்டேங்குது அந்த மாதிரி கேட்குறீங்க. அதுக்காக நாங்கள் வந்து கார்னர் எப்படி திருப்பலான்றதை உங்களுக்கு ஒரு வீடியோவாகவே போட்டிருக்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் நமக்கு வந்து பேஸ் இருக்குது. இதில் வந்து நீங்கள் உள்ளே வந்து கம்பி ஒரு குச்சி வந்து சொருவிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கம்பி நம்ம இது இருக்குது பார்த்தீங்களா, போஸ்ட்டு கம்பி இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரியும் இருக்குது நமக்கு கடையில் கிடைக்கிது. அந்த கம்பியும் நீங்கள் உள்ளே இன்சர்ட் பண்ணி வச்சுக்கலாம். நேர் நேராக வந்து இன்சர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு கூட வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப நாளைக்கும் உழைக்கும். நீங்கள் அந்த மாதிரியும் நீங்கள் யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். இப்போது உங்களுக்கு எப்படி முக்கு திருப்பலான்றதையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாருங்கள், இதுதாங்க பேஸு, கம்ப்ளீட் பேஸு இதுதான். இந்த அளவுக்கு தான் நான் கூட போட்டிருக்கிறேன். உங்களுக்கு இந்த இதை நான் உங்களுக்கு இதில் போட்டிருக்க பேஸை பார்த்துட்டு நீங்கள் வந்து மற்ற இதுக்கான மெஷர்மெண்ட் எல்லாமே நம்ம வந்து கொடுத்தாச்சு, அதை நீங்கள் பார்த்துட்டு போடலாம். அதாவது மெஷர்மெண்ட் வந்து ஒரு ரோல் கூட, 1.5 ரோல் கூட, அரை ரோல் கூட, எல்லா கூடைக்குமே நம்ம கொடுத்தாச்சு. 5 ரோல் கூட வரைக்கும் நம்ம கொடுத்தாச்சு. அந்த மெஷர்மெண்ட்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கார்னர் எப்படி திருப்புறதுன்றதை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த ரன்னிங் ஒயர்லாம் நம்ம வந்து கட் பண்ணியிருப்போம். கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து கார்னர் திருப்பணும். 7 இது போட்டிருக்கிறோம். ரன்னிங் ஒயரை கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறது எப்படின்றத பார்ப்போம். இப்போ ரன்னிங் ஒயரை வந்து நீங்கள் எந்த பிளேஸில் வேணாலும், நம்ம 17 நாட் போட்டிருக்கிறோம், அதில் எந்த பிளேஸில் வேணாலும் நீங்கள் வந்து ரன்னிங் ஒயரை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து ரன்னிங் ஒயரை வந்து ஜாயின் பண்ண போகிறேன். சப்போஸ் உங்களுக்கு 2 அல்லது 3 எதில் வேணாலும் நீங்கள் வந்து ரன்னிங் ஒயரை ஜாயின் பண்ணிக்கலாம். நான் பாருங்கள், இந்த இதில் ஃபஸ்ட்டு நான் வந்து எங்கே வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து நான் ஜாயின் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா கவுண்ட் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7, ஏழாவதுல ஜாயின் பண்ணுறேன். உங்களுக்கு 4 வேணுனாலும் 4ல் ஜாயின் பண்ணிக்கலாம், 3 வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம், எதில் வேணாலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கம்மியான வயர் வந்து விட்டுட்டு மடிச்சுக்கோங்க. இந்த அளவு வயர் விட்டாலே போதும். பாருங்கள், இந்த அளவு வயரை விட்டுட்டு மடித்து ஒரு நாட் போட்டுக்கோங்க. பாருங்கள், ரன்னிங் வயரை உள்ளே இன்சர்ட் பண்ணி ஒரு நாட்டு இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிவிட்டு ஹோல்குள்ளே இன்சர்ட் பண்ணிடுங்க. இப்போது நாட்டை டைட் பண்ணிக்கோங்க. இப்போ டைட் பண்ணியாச்சு. இதுக்கு அப்புறமா அடுத்து ரன்னிங் வயரை இப்படி மடக்கி விட்டுக்கோங்க. மடக்கிட்டு ரொட்டேட் பண்ணிக்கோங்க. இதே போல் நீங்கள் வந்து கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். டைட் பண்ணிக்கோங்க. திரும்ப ஒரு மடிப்பு, ரன்னிங் வயரை தான் மடிச்சுட்டு அடுத்து நம்ம அடுத்தடுத்த வயரை வந்து ரொட்டேட் மட்டும்தான் பண்ணி விடுவோம். சரிங்களா? பாருங்கள், இது ரன்னிங் வயரை மடிச்சுட்டு அடுத்த வயரை ரொட்டேட் பண்ணிவிட்டு ஒரு நாட்டு இந்த மாதிரி கண்டினியூஸாக நாட்டை போட்டுகிட்டே வரணும். இப்படி கண்டினியூஸாக நாட்டு எல்லாமே போட்டுகிட்டே வாங்க. இப்படி வந்து நம்ம வந்து கண்டினியூஸாக போட்டுகிட்டே வந்தாச்சு. இப்போ பாருங்கள், லாஸ்ட்டு ஃபைனல் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு நாட் போட்டுக்கோங்க. ரன்னிங் வயரை மடிச்சுட்டு இந்த மாதிரி வச்சு ஒரு நாட்டை போட்டுருங்க. இப்போ போட்டுட்டோம். இப்போது நம்ம வந்து கார்னர் திருப்ப போகிறோம். பாருங்கள், அடுத்து சைடில் போயிருக்கு பார்த்தீங்களா? அந்த சைடு வயரை போடுங்க. அப்படியே கொண்டுட்டு வந்து போடுங்க. இந்த இடத்துல தான் நமக்கு வந்து கார்னர் வரும். சரிங்களா? இது வந்து முக்கோணமாக நம்ம வந்து ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த இடத்த டைட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்து கார்னர் ஒரு சைடு திருப்பியாச்சு. நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து போட்டுகிட்டே வர வேண்டியது தான். இதில் தப்பு வருன்றத ஒரு பிரச்சனையே இருக்காது. ஒரு தடவை கூட போட பழகிட்டிங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல ஒரு முக்கோணமாக இருக்குதா, ட்ரையாங்கிள் ஷேப்பு கிடச்சிருக்குது. இதே மாதிரி கண்டினியூஸாக போடணும். பாருங்கள், ரன்னிங் வயரை தான் நம்ம வந்து மடிச்சுக்கணும், சரிங்களா? அடுத்த வயரை ரொட்டேட் மட்டும்தான் பண்ணி விட்றோம். டைட்டாக ரொட்டேட் மட்டும்தான் பண்ணுறோம். ரன்னிங் வயரை மட்டும்தான் டைட் பண்ணுவேன். பாருங்கள், இது ரன்னிங் வயர். இந்த வயரை டைட்டாக தான் ரொட்டேட் பண்ணுறேன். பாருங்கள், இதில் வந்து நாட் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அதை ரிமூவ் பண்ணி விட்டுடலாம். இதை டைட்டாக ரொட்டேட், ரன்னிங் வயரை தான் மடக்கி எடுத்து வைக்கிறேன். பாருங்கள், இந்த வயர் அதை விட்டுறேன். ரன்னிங் வயரை தான் டைட் பண்ணுறேன். அதை நோட் பண்ணிக்கோங்க. சிலர் தெரியாமல் இருப்பீங்க பார்த்தீங்களா, பிகினர்ஸ்க்காக தான் இதெல்லாம் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இதை டைட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டைட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டு ஃபைனலாக இந்த ஒன்றையும் போட்டுருங்க. இந்த முக்கு திருப்பி இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி அடுத்து ஒரு முக்கு திருப்ப வேண்டியது இருக்கும். நாட் எல்லாமே கரெக்டாக போட்டுகிட்டே வாங்க. இப்போ போட்டு முடிச்சாச்சு. இப்போது இன்னொரு முக்கு திருப்ப போகிறோம். பாருங்கள், இந்த சைடுக்கு வர்றோம் பார்த்தீங்களா, சைடுக்கு வரும்போது இந்த இடத்துல ஒரு முக்கு வரும். பாருங்கள், இந்த இதை மடக்கி ரன்னிங் வயரை தான் மடக்கியிருக்கிறேன். சைடில் உள்ள வயரை ரொட்டேட் பண்ணிவிட்டு ரன்னிங் வயரை மடக்கி எடுத்து வச்சுட்டு சைடில் உள்ள வயரை எடுத்து ஹோல்குள்ளே இன்சர்ட் பண்ணியிருக்கேன். அப்படியே டைட் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், ஒரு கார்னர் திருப்பிட்டோம். இப்போது ரெண்டு கார்னர் மொத்தமாக திருப்பிட்டோம். இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். இங்கே எப்படி கார்னர் திருப்பியிருக்கிறோமோ அதே மாதிரி இன்னும் ரெண்டு கார்னர் திருப்ப வேண்டியது இருக்கும். அந்த திருப்ப வேண்டிய கார்னரையும் போட்டுகிட்டே வந்தோன்னா நம்ம வந்து திருப்பிடலாம். இப்படியே கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. இப்போது இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். லாஸ்ட்டு வரைக்கும் நீங்கள் போட்டுகிட்டே வாங்க. நான் உங்களுக்கு கரெக்டாக கார்னர் இப்போ கண்டினியூஸாக போட்டுகிட்டே வந்துட்டு லாஸ்ட்டு ஃபைனல் ஒன்றையும் போட்டு முடிச்சிட்டேன். போட்டு முடித்ததுக்கப்புறமா நம்ம வந்து மூணாவது சைடும் கார்னர் திருப்ப போகிறோம். இந்த மாதிரி மூணாவது சைடு இப்போ பாருங்கள் கார்னர் திருப்ப போகிறோம். டேர்ன் பண்ணிவிட்டு ஒரு ரன்னிங் வயரை ரொட்டேட் பண்ணிவிட்டு ரன்னிங் வயரை எடுத்து மேலே வச்சுட்டு அடுத்த வயரை ஹோல்குள்ளே இன்சர்ட் பண்ணிடுறோம். அவ்வளோதாங்க, நம்ம வந்து கார்னர் திருப்பிட்டோம். மூணு சைடும் கார்னர் திருப்பியாச்சு, அதாவது முக்கோணமாக வந்திருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த வயர் எல்லாத்தையும் போட்டுகிட்டே வாங்க. இப்போ போட்டு முடிச்சதுக்கப்புறம் நாலாவது சைடும் அதே மாதிரி தான் கார்னர் திருப்புவோம். சரிங்களா? பாருங்கள், நாட் எல்லாமே போட்டுகிட்டே வரணும். இது மாதிரி நீங்கள் வந்து நிறைய கூட நம்ம வந்து அப்லோட் பண்ணிட்டோம். அந்த கூடை எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். Kaitholil.com சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க ரெட் கலரில் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுறப்போ நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு மெசேஜாக வரும். அதை பார்த்து நீங்கள் போட்டுக்கலாம். உங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதாக இருந்தாலும் Kaitholil.com YouTube சேனலுக்கு ஷேர் பண்ணலாம். ஷேர் பண்ண வேண்டிய நம்பர் 8610070981. இந்த நம்பருக்கு உங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதாக இருந்தாலும் ஷேர் பண்ணலாம். பாருங்கள், லாஸ்ட் ஒன் முக்கு திருப்பி போகிறோம். நீங்கள் கார்னர் திருப்பி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கூட அப்படியே கண்டினியூஸாக மேலே ஏறிட்டே தான் வரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, எந்த ஒரு தப்புமே இதில் வராது. சரிங்களா? இப்போ பாருங்கள், லாஸ்ட்டு ஃபைனலாக இருக்குது பார்த்தீங்களா? அதை போட்டோன்னா நமக்கு மூளை திரும்பிருச்சு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு மூளை திருப்பியாச்சு. அவ்வளோதாங்க, மூளை திருப்பியாச்சு. இப்போ அதுக்காக தான் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இதே மாதிரி கண்டினியூஸாக மிச்சம் இருக்க வயர் எல்லாத்தையும் நீங்கள் போட்டுக்கிட்டே வரலாம். இந்த வயரை வந்து கட் பண்ணி விட்டு நீங்கள் சொருவியும் விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏணிப்படி முடிச்சு போட்டு நீங்கள் மேலேயும் ஏற்றிக்கலாம். அது வந்து உங்களோட இஷ்டம்தான். நீங்கள் இதே மாதிரி போட்டு முடிங்க.
இப்போ இந்த மாதிரி கண்டினியூஸாக போட்டு முடிச்சுக்கோங்க. ஏணிப்படி முடிச்சு போட்டு நான் மேலே ஏற்றிருக்கிறேன். 1 2 3 4 4 கார்னர் திருப்பிட்டேன். மேலே ஏணிப்படி முடிச்சு போட்டுட்டேன். இதை வேணும்னா உங்களுக்கு வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் லிங்க் கொடுத்துருக்குறேன். ஏணிப்படி முடிச்சு போடுறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்குறேன். தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு மெசேஜாக வரும். உங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதாக இருந்தாலும் kaitholil.com YouTube சேனலுக்கு ஷேர் பண்ணலாம். ஷேர் பண்ண வேண்டிய நம்பர் 8610070981. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால். Thank you so much.